ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் இருப்பதை நான் அப்படியே சொல்லட்டுமா? கேள், நீயே அழுது விடுவாய். உன் மனது எத்தனை தடவை உடைந்ததோ அவ்வளவு தடவையும் நான் அதை மீண்டும் சேர்த்து வைத்திருக்கின்றேன். நீ நம்பியவர்கள் துரோகம் செய்தது அவர்கள் தவறு அல்ல, அது உன் கர்மத்தின் பாடம். நீ யாரையும் நம்ப வேண்டாம் என்பதற்காக அல்ல, என்னை மட்டுமே முழுமையாக நம்ப வேண்டும் என்பதற்காகவே அந்த அனுபவங்கள் வந்தன பிள்ளையே. அணு அணுவாய் சிதைவதை விட ஒரே அடியாக விழுந்து எழுந்து நிற்கும் வலிமை உனக்கு இருக்கின்றது. உன் கண்ணீர் வீணில்லை, உன் வலி வெற்றியாக மாறும். இனி உனக்கு துணை நானே, மனிதர்களிடம் அல்ல. என் பாதத்தில் மட்டும் நம்பிக்கை வை, அதுவே உனக்கு வாழ்க்கையின் உண்மையான பாதுகாப்பு. நீ எப்போதோ செய்த கர்ம வினைக்கு இப்போது துன்பங்களை அனுபவிக்கின்றாய். அதை விரைவில் தீர்க்கவும் போகின்றாய். சில நேரங்களில் உன்னை தப்பாக புரிந்து கொண்டு நீ நன்றாக வாழக்கூடாது என்று கலகத்தை ஆரம்பித்து உன்னையே கோபத்தை தூண்டி பேச வைப்பார்கள். அப்படி பேசிய பிறகே அவர்களே உனக்கு சாபம் விடுவார்கள். அந்த சாபம் அவர்களுக்கே போய் சேரும் பிள்ளையே. அது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் நீ கலங்காதே. உனக்கு உண்மையான உறவாக நான் உன் இறுதி வரை இருப்பேன். அதனால் உன்னை எதுவும் பாதிக்காது. நீ உன்னுடைய மனதை மட்டும் என்னிடம் விட்டுவிடு. கடந்து போன உறவுகளை விட்டுவிடு பிள்ளையே. அவைகள் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத பயங்களை மட்டும் கொடுத்தன. அந்த உறவுகள் உன்னை காயப்படுத்தி விட்டு சென்றாலும் அந்த காயங்களை நீ மறந்துவிடு. உன்னுடைய வாழ்விற்கு உண்மையான உறவுகளை, உன் நலனுக்கேற்றவர்களை நான் தருவேன். உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும், யார் இருக்கக்கூடாது என்பதற்கான முடிவை நான் செய்கின்றேன். நீ இதை நம்பி அந்த உண்மையை ஏற்று மனதின் சுமையில் இருந்து விடுபட்டு முன்னேறு. நான் உன் பாதையில் ஒளியாகவும் பாதுகாவலாகவும் இருக்கின்றேன். உலகத்தில் சிலர் உண்மையை மறைத்து நாடகம் ஆடி பிழைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் அது நீடிக்காது. நாடகம் ஒரு நாள் கலைந்துவிடும். உண்மையை மட்டும் தாங்கியவன் தான் என் அருள் பெற்றவனாகும். நீ போல நடிக்க தெரியாமல் உண்மையோடு நடப்பவனுக்கு நான் துணை நிற்கின்றேன். உலகம் உன்னை சோதிக்கலாம், ஆனால் நான் உன்னை உயர்த்தவே எப்போதும் இருப்பேன். நீ யாருக்கும் தெரியாமல் அழுதது போதும். இனி உன்னுடைய வாழ்க்கை நிம்மதியாகவே இருக்கும். ஓம் முருகா.